ஹலோ வீவர்ஸ், மகர ராசி நேயர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்களை இனி சந்திக்க போறாங்க என்பது குறித்த தகவலை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போகிறோம். மகர ராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய இறுதி கட்டமான பாத சனியானது தற்போது நடந்து கொண்டு இருக்கின்றது. அதுலேயும் கடந்த சில வாரங்களாகவே தொழில் ரீதியாக ரொம்பவே பின்னடைவை சந்தித்து கொண்டு இருக்கீங்க. முழுமையான கவனத்தை தொழில் ரீதியாக செலுத்த முடியாத சூழ்நிலையில இருந்து கொண்டு இருக்கிறீர்கள். வேலை பளுவானது ஜாஸ்தியாக இருந்து கொண்டு இருக்கிறது. அவ்வப்போது குடும்பங்கள்லையும் நிலைமையானது சாதகமாக இல்லாமல் ஏதாவது ஒரு சில சண்டை சச்சரவுகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. மன ரீதியாக அமைதி இல்லாமல் குழப்பமான சூழ்நிலையானது இருந்து கொண்டே இருக்கிறது. ஆரோக்கியம் ரீதியாக கால் தொடர்பான பிரச்சனைகளை அதிகமாக மகர ராசி நேயர்கள் சந்தித்து கொண்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட மகர ராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்களிலாவது மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்குமா? கிரகங்கள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வகையில இருக்க போகிறதா? இனியாவது விடிவு காலம் பிறக்குமா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். அதுக்கு முன்னாடி மகர ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஆஞ்சநேயா நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. ஆஞ்சநேயருடைய ஆசியால சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமையில இருந்து வரப்போகின்ற இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை வரையிலான அடுத்த ஏழு நாட்களானது மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத பல முக்கியமான திருப்பங்களை சந்திக்க போறாங்க. பொதுவாகவே கிரகங்களுடைய மாற்றங்களானது மனிதனுடைய வாழ்க்கையில நிறைய ஏற்ற இறக்கங்களை கொடுக்க கொடுங்க. அந்த வகையில தான் அடுத்த ஏழு நாட்கள்ல கிரகங்களுடைய மாற்றங்களானது மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத திருப்பங்களை கொடுக்கக்கூடிய வகையிலேயே அமைய போகிறது. மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு வாரமாக இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்களானது அமைய போகிறது. உங்களுடைய ராசியில தனம் மற்றும் வாக்கு குடும்பஸ்தான அதிபதியான சனி வக்ரம் பெறுவதால தொழிலையும் சரிங்க, வருமானத்திலையும் சரிங்க, பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறையில்லை என்றாலுமே பெருசாக பார்த்தீங்கன்னா நிறைவுமே ஏற்படாது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது பெருசாக பார்த்தீங்கன்னா பணம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது, பணம் ரொம்பவே அதிகமாக இருக்கு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா ஏற்படாது. ஒரு விதமான நடுத்தரமான சூழ்நிலையில இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பணம் இல்லைன்னு சொல்ல முடியாது, பெருசாக இருக்குன்னு சொல்ல முடியாதுங்க. அப்படிப்பட்ட ஒரு இடைப்பட்ட சுச்சுவேஷன்ல தான் உங்களுக்கு இருக்குங்க.
எப்போதுமே பணம் விஷயமான சிந்தனையுடனேயே இருப்பீர்கள். இனி நம்ம என்ன செய்யலாம், இந்த பணம் போதுமா, இனி வரப்போகின்ற நாட்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நாம செய்துட்டு வந்தா நமக்கு பணமானது அதிகப்படியாக சம்பாதிக்க முடியும், நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்கு எப்படி இந்த பணத்தை நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், இந்த பணத்தை இப்படியே வைப்பது நல்லதாக இருக்குமா, இல்லைனா ஏதாவது எஃப்டி இல்லைனா ஷேர் மார்க்கெட்டை அந்த மாதிரியான விஷயங்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விதமான சிந்தனையுடன் பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள் இனி வரப்போகின்ற நாட்கள்ல இருப்பீர்கள். இந்த வாரமானது வீடு, பூமி, வாகனம் வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்களானது உருவாகலாங்க. சந்தர்ப்பங்கள் உருவானாலுமே நீங்க வாங்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களிலுமே கவனமாக இருக்கணுங்க. உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்க, ஒரு வீடோ இல்லைன்னா வந்து ஒரு லேண்டையோ நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்றீங்க, வாங்குறீங்க அப்படின்னா பட்டா கரெக்டாக இருக்கா, எந்த வித வில்லங்கமும் இல்லாமல் இருக்கா அப்படிங்கிறத நீங்க பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு முறை பார்த்தீங்கன்னா பார்த்துக்கணுங்க. அதே போல் உங்களை விட பார்த்தீங்கன்னா அனுபவசாலிகள் இருப்பாங்க இல்லையா, அந்த துறையை சார்ந்து, அதாவது ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்து இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்டேயும் பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் சஜஷன் கேட்டுக்கிட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வீடு வாங்குவதோ இல்லைனா நிலம் வாங்குவதையோ வாங்கினீங்கன்னா எந்த வித பிரச்சனைகளும் இல்லாமல் ஸ்மூத்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா ஆசைகள் இருக்கும். ஆனால் நம்மக்கிட்ட எவ்வளவு பணம் இருக்குது, எவ்வளோக்கு வாங்கினா சரியாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம பாட்டு ஆசைப்பட்டுட்டு நம்மக்கிட்ட கொஞ்சோண்டு பணத்தை வச்சுட்டு ரொம்ப அதிகமான ஆசைப்பட்டு லோன் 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 அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக நம்மளால் வாங்க முடியாது. அப்படியே வாங்குறது பிரச்சனை கிடையாதுங்க, அதை நம்ம வந்து கட்டி எல்லாம் சரி செய்யணும் இல்லையா. ஸோ அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நாம் எவ்வளோ சம்பாதிக்கிறோம், நம்மக்கிட்ட எவ்வளோ சேமிப்பு இருக்குது, எவ்வளோ நம்ம வந்து லோன் போட்டால் நமக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற இந்த ஒரு பேசிக்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா அனலைஸ் பண்ணிவிட்டு வீட்டில் நீங்களும் உங்களுடைய மனைவி இல்லைனா குடும்பத்தாருடன் பார்த்திங்கன்னா இது எல்லாமே கலந்து ஆலோசித்து நம்மளால் இதை செய்ய முடியுமா, இந்த லேண்டை வாங்க முடியுமா அப்படின்னு பார்த்துக்கிட்டு வாங்கினீங்கன்னா எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக அந்த லேண்ட் வாங்கின கடனையும் அடைத்திடலாம். அதே போல் பார்த்திங்கன்னா அந்த லேண்டு மூலமாக அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா பணத்தை சேமித்து வச்சு வீடு கட்டலாம். இல்லைனா வந்து ஒரு புதிதாக கட்டின வீட்டையே கூட நீங்கள் வாங்கலாங்க. இப்படி பல நல்ல விஷயங்களானது நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. வியாபாரிகளுக்கு வங்கி கடன்கள் உடனடியாக கிடைக்கக்கூடிய வகையிலேயே அமைய போகிறது. ஏதாவது புதிதாக வியாபாரம் செய்யலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் ஏதாவது பேங்க்ல வந்து லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தற்போது வந்து ஈஸியாக கிடைச்சிடுங்க. அதே போல் பணிபுரியக்கூடிய பெண்களுடைய அறிவு திறனானது நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி தரக்கூடுங்க. அறிவு திறனானது அதிகரித்து காணப்படுங்க. இதன் மூலமாக பணி செய்யக்கூடிய இடத்துல உயர் அதிகாரிகளுடைய மதிப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன நிம்மதியானது கிடைக்கக்கூடும், மகிழ்ச்சியான சூழலானது உருவாகுங்க. ஏன்னா உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகளின் மூலமாக உங்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கையில ப்ரமோஷன், சேலரி இன்க்ரிமெண்ட் போன்ற பல நல்ல விஷயங்கள் நடக்க கொடுங்க.
இதனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான சூழலானது உருவாக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய போகிறது. இடைவிடாத கடின உழைப்பின் காரணமாக நேரத்துக்கு சாப்பிட முடியாத சூழ்நிலைகளானது உருவாகலாங்க. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு விஷயங்கள்ல அஜாக்கிரதை கூடாதுங்க. உரிய நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வயிற்றுக்கு சாப்பாடை எடுத்துக்கணுங்க. அப்போதுதான் பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய ரீதியாக சில சிரமங்கள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்வதற்கு ரொம்ப ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்துக்கோங்க. மேலும் மகர ராசி நேயர்கள் அரசாங்க வேலைக்கு அனுகூலமான செய்திகள் மற்றும் தகவல்களானது வந்து சேரக்கூடிய வகையிலேயே தற்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. எனவே மகர ராசி நேயர்கள் யாராவது கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்றீங்க அப்படின்னா இப்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஆல்ரெடி எக்ஸாம் எழுதிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னாலும் அவங்களுக்குமே இப்போது அது தொடர்பான சில சாதகமான விஷயங்களானது காதுக்கு வரக்கூடுங்க. மேலும் மகர ராசி நேயர்களுக்கு ஒன்பதுல கேது இருப்பதால தந்தை வழி உறவுகளால தேவையற்ற தொல்லைகள், மன சங்க சஞ்சலம் ஏற்படக்கூடிய சிலவற்றைய நீங்க சந்திக்க நேரிடலாம் என்பதால தந்தை வழி உறவுகளிடம் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. சிலர்கிட்ட உங்களுக்கு பெருசாக பிடிக்கல அப்படின்னா விட்டு கொடுத்து அவங்க கிட்ட இருந்து வந்துருங்க. பெருசாக அவங்க கிட்ட மூஞ்சுக்கு நேரா சண்டை போட்டு அதன் பிறகு பிரிவது அவ்வளவு நல்லதாக இல்லைங்க. பிடிக்கல அப்படின்னா ஒதுங்கிக்கோங்க. அதனால் நீங்கள் பெருசாக பார்த்தீங்கன்னா சண்டை போடாதீங்க. வெளிநாட்டு பயணமானது உறுதியாகும். ராசிக்கு குருவுடைய பார்வை திருமண வயதினருக்கு ஆவணியில திருமணமானது நிச்சயிக்கப்படுகின்ற சூழலானது உங்களுக்கு உருவாகக்கூடிய வகையில சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல மகர ராசி நேயர்களுக்கு ரொம்ப நாட்களாகவே திருமணத்துல தடைகளானது இருந்து கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு தடைகள் அனைத்துமே நீங்கி திருமணமானது நல்லபடியாக கைக்கூடி வரக்கூடுங்க. அதே போலதாங்க குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பாக்கியமானது தற்போது கிடைக்கக்கூடிய வகையில புத்திர பிராப்தமானது உங்களுக்கு நிறைவேறக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஆரோக்கிய குறைபாடுகள் அனைத்துமே பாத்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. குறிப்பாக பாத்தீங்கன்னா கால் தொடர்பான பிரச்சனைகள் நீங்க ஆரம்பிக்கும். கண் அறுவை சிகிச்சை பலனானது உங்களுக்கு நல்லபடியாக இருக்க கொடுங்க. விவசாயிகளுக்கு விளைச்சல்களானது லாபத்தை தரக்கூடிய வகையில மகர ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. சங்கர நாராயணரை வழிபாடு செய்துக்கோங்க, நல்லதானது நடக்க ஆரம்பிக்குங்க. மொத்தத்துல மகர ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது நிலம், வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. தொழில் செய்யக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு தனி அங்கீகாரமானது கிடைக்குங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியும் அமைதியும் கிடைக்கக்கூடிய வகையில இருக்க கொடுங்க. வேலை பளு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருப்பதால நேரத்துக்கு சாப்பிட முடியாம கூட பார்த்தீங்கன்னா போகலாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாட்டை வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணக்கூடாதுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்தந்த நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா என்னதான் வேலை இருந்தாலுமே அந்த வேலையை ஒதுக்கி நம்ம சாப்பிட வேண்டிய உணவை எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் நம்ம மீண்டும் தொழிலில் பார்த்தீங்கன்னா நம்ம உழைச்சி அதன் மூலமாக லாபத்தையும் பார்க்க முடியும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தந்தை வழி உறவுகள் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. ஏன்னா அது தொடர்பான இடங்கள்ல இருந்து சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கலாம். ஆரோக்கியத்தில் முன்னேற்றகரமான சூழல் அமையும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்காமல் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணமானது கைக்கூடி வரக்கூடும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கைக்கூடி வரும். இப்படி பல நல்ல விஷயங்களும் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் மகர ராசி நேயர்கள் எதிர்பார்க்கலாம். மேலும் மகர ராசி நேயர்கள் சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு முன்பாக எள்ளு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. உங்களுக்கு சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் கஷ்டங்கள் அனைத்துமே நீங்குவதோடு நல்லதானது அதிகமாக ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.